ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை மாத பிறப்பில் உனக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியும் திருப்பமும் கிடைக்கப் போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன், நம்பு தங்கமே. திருமணம் கைகூடிவிடும், நோயும் நீங்கிவிடும், உன் பகையும் நீங்கிவிடும். மகிழ்வான சுக வாழ்க்கை வாழப்போகிறாய். கோபம் நீங்கி உன் வாழ்க்கை நல்வாழ்வாக அமையப் போகிறது. உன் வீட்டில் பொன் பொருள் அனைத்தும் சேரப்போகிறது. சந்தோஷம்தானே? உன் முருகன் காரணமில்லாமல் இதை சொல்ல மாட்டேன். என் பிள்ளைக்கு வழிகாட்டாமல் இருப்பேனா? நம்பிக்கையோடு தூங்கு, மன நிம்மதியாக தூங்கு. உனக்கானதை நிச்சயமாக நாளை மாத பிறப்பு முதல் செய்து காண்பிக்கிறேன். நம்பு தங்கமே. ஒன்று தெரியுமா? அஞ்சரை பெட்டியில் கடுகையும் மிளகையும் தனித்தனியாக போட்டு வைப்பது போல நெஞ்சரை பெட்டியில் கவலையையும் சந்தோஷத்தையும் தனித்தனியாக போட்டு வைத்தால் அதை எடுத்தால சுலபமாக இருக்கும். மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு, நதி போல் ஓடிக்கொண்டிரு. கடலாக உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். புலம்பாதே. புலம்பினால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. யோசிச்சுப்பார். செடியில் இலைகள் அதிகம்தான் என்றாலும் அதில் மலரும் பூக்களோ சில மலர்கள் தான். இருந்தாலும் அந்த மலர்களுக்கு மதிப்பு அதிகம்தானே. ஏன் இதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாய்? புரிஞ்சுக்கோ தங்கமே. குழம்பக்கூடாது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளும், வேற ஒன்றும் இல்லை. தோற்று விடுவோமோ என்ற பயம்தான். கவலைப்படாதே. அடுத்தடுத்த வாய்ப்புகள் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. பதட்டப்படாதே. இந்த நேரத்தில் உனக்கு மன அமைதி மிக மிக அவசியம் தங்கமே. அமைதியாக இரு. எதுவும் இங்கு நிரந்தரமில்லை. தனியாக இருந்துவிடு. எல்லோரும் கடைசி வரை வருவார்கள் என்று நினைத்தாயா? உன் சோகத்தை மறைச்சிக்கோ. யாரும் கவலைப்பட மாட்டார்கள். நீ சோகத்தை சொல்லினால் மற்றொரு இடத்திற்கு போய் எள்ளி நகையாடத்தான் செய்வார்கள். யாரும் உன்னை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அதனால் கவலைகளை மனதில் வச்சிக்கோ என்று சொல்ல மாட்டேன். இந்த முருகனிடம் சொல்லு.
நான் உனக்கு எதை செய்ய வேண்டுமோ செய்து தருகிறேன். நேரம் திரும்ப வராது. உன் நேரத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிடு. நீ சிறப்பாக இருக்க வேண்டும் நினைத்தால் அதற்கான வழியை தேடணும். நீ சிறப்பாக மாறிவிட்டால் அதை கொண்டாடுபவர்கள் யாரும் இல்லை. தெரிஞ்சுக்கோ. உனக்கானதை செய், உன் குடும்பத்துக்கானதை செய். உனக்கானது என்பதை இந்த முருகன் முடிவு செய்துவிட்டால் எப்படியாவது உன்னை வந்தடைய வழி செய்வேன். உனது நியாயமான விருப்பம் நிச்சயமாக நாளை மாத பிறப்பில் கைகூடும். எதிர்பாராத மகிழ்ச்சி கிடைக்கும். திடீர் திருப்பமும் நடக்கும். எல்லா நம்பிக்கையும் நீ இழந்த போதும் உனக்கு என்மேல் இறைசக்தி இருக்கிறது என்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஒரு நொடியில் அற்புதம் நிகழ்த்தி காண்பித்து விடுவேன். யாமிருக்க பயமேன் தங்கமே, ஏன் கவலைப்படுகிறாய்? நான் இருக்கிறேன் உனக்கு. நேசிச்சுக்கோ, உன் திறமையை நேசிச்சுக்கோ, உன் லட்சியத்தை நேசித்துக்கோ, உன் எண்ணத்தை நேர்மறையாக்கு. இந்த வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் நிச்சயமாக முயற்சியோடு உன்னுடைய வேலைகளை எல்லாம் பார்த்தால் நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் இருக்கிறேன் உனக்கு. தவறாக எதையும் எடுத்துக்கொள்ளாதே. உன்னை வீழ்த்த எந்த திசையிலிருந்து எவர் வந்தாலும் என்னை காக்க கந்தவேல் உண்டு, இந்த திருச்செந்தூர் முருகன் உண்டு, எதிரிகளை வீழ்த்த வெற்றிவேல் உண்டு முருகா என்று மட்டும் சொல், போதும். என் மீது நம்பிக்கை இருந்தால் போதும். உனக்கானதை நான் வழி நடத்தி காண்பிக்கிறேன். உன் மனமானது என்ன சொன்னது? உன்னை நம்பித்தான் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறது முருகா என்று நீ கூறியது கேட்கிறது. அதே நம்பிக்கையோடு இரு. நாளை நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரும். பிறகு என் ஆலயம் வந்து முருகா, என் நம்பிக்கை வீண் போகவில்லை, எனக்கு நல்லது செய்து விட்டாய் என்று என்னை பார்த்து கும்பிடுவாய், நன்றி சொல்வாய். இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. நீ ஓடும் நதியாக இருக்கணும். ஓடும் நதி கலங்குவதில்லை. இயங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்து முடியாது. எல்லோருடைய வாழ்க்கையும் மெழுகுவர்த்தி போலதான் என்று சொன்னேன் அல்லவா? தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும். பக்கத்தில் சென்று பார், உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? இங்கு வாழும் அனைவருக்கும் கஷ்டம் இருக்கிறது. அதனால் தான் நீ சொல்லும் ஒற்றை வார்த்தை என்னை பார்த்து ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று சொன்னாய். நம்பிக்கையோடு தானே சொல்கிறாய். அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே செல்லும். கவலையே படாதே. வாழ்க்கை என்பது ஒரு அருமையான ஓவியம். ஏனோ அது எல்லோருக்கும் சரியாக வரைய வருவதில்லை, அவ்வளவுதான். சரியாக வரைய பழகிக்கோ. நிதானமாக செயல்பட்டால் அனைத்தும் உனக்கானதாக நடக்கும்.
நீ சரியாக இருந்துவிடு, அது போதும். நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், உன் மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் முருகன் நான் இருக்கும்போது எதற்கு கவலைப்படுகிறாய்? எத்தனை பேருக்கு சமம் என்று இனி என்னை நினைக்கவில்லையா? நான் ஒருவன் மட்டும் உனக்கு போதாதா? ஏன் மற்றவர்கள் விலகிச் சென்று விட்டார்கள் என்று நினைக்கிறாய்? உன் அருமை புரியாமல் செய்து விட்டவர்களை போனவர்களை தவிர எதுக்கு யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? எது தேவையில்லை என்பதில் தெளிவாக இரு. எது தேவை என்பதை மட்டும் நீ தேர்வு செய்ய போதும். தோல்வி அடைந்தால் என்ன? மீண்டும் அதே இடத்திலிருந்து அந்த வேலையை தொடங்கு. எப்போதுமே தோல்வி பெற்று விடுவாய் என்ற பயமா? பயம் இருக்கக்கூடாது. தோல்வியை கண்டு அஞ்சக்கூடாது. நீ நிம்மதியாக வாழ வேண்டும், அவ்வளவுதான். நிம்மதியாக வாழ உதவி செய்ய நிறைய இருக்கிறது. நல்ல எண்ணத்தோடு இருந்தால் நிறைய இருக்கிறது. உன் உழைப்பிற்குரிய மதிப்பை நிச்சயமாக நான் தருவேன். நீ வாழ்க்கையில் முன்னேறணும்னா உன்னுடைய கால்களில் நடந்து போ, அவ்வளவுதான் நான் சொல்வேன். நான் சொல்வதை கேட்டால் உன் வாழ்க்கை ஜொலிக்கும். நீ பறக்க விரும்பினால் உன்னை தடுக்கும் விஷயங்களை விட்டுவிடு, அவ்வளவுதான். இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அமைதியாக இன்னொன்றை தேடு. கஷ்டம் வரும் தருணங்களில் நிலைகுலைந்து போய்விடக்கூடாது. நடப்பதை ஜீரணிக்க முடியாமல் திண்டாடக்கூடாது. எதையும் நம்பி யாரும் இல்லை என்று தைரியமாக இரு. இந்த முருகன் ஒன்றை கொடுத்து கொண்டால், இந்த முருகன் அல்லது ஒன்றை எடுத்துக்கொண்டால் இன்னொன்றை தராமல் இருக்க மாட்டான் என்ற நம்பிக்கையை வச்சிக்கோ. அமைதியாக இன்னொன்றை தேடு. அந்த நேரத்தில் அமைதி இழக்காமல், நம்பிக்கை இழக்காமல் நீ தேடினால் முன்னிருந்த விலையை விட, முன்னிருந்த நிலையை விட நிச்சயமான உயர்வான நிலையாகத்தான் இருப்பாய். கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டால் நிம்மதியாக தூங்குவாய். திரும்பவும் ஒரு முறை கேட்டு தூங்கு. மன நிம்மதியோடு தூங்கு. நாளை உனக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் திருப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த முருகன் வாக்கு தவற மாட்டேன். முருகன் சொல்வதை நம்பினால் நிச்சயம் நல்லது நடக்கும், உனக்கானது நடக்கும். மன நிறைவோடு சந்தோஷமாக தூங்கி எழு. ஓம் முருகா போற்றி போற்றி.